சாவடிக்கிறதுக்கு என்ன வேலைன்னு பாருங்க.
சரி ஐயா, அந்த இதை கொடுங்க. இந்த கிழங்குங்க வந்து இந்தாங்க பிரதர்.
இங்கே காளிதாசு என்ன பண்ணுறீங்க? போய் கொஞ்ச நேரம் இல்லைங்க, ஏன்னா நீங்கள் வாட்டு போயிட்டீங்க.
இல்லை, நீங்கள் எங்கள் மேலே வேகப்பட்டு போகிறீங்கன்னா அதை விட நாங்கள் உட்காந்தோன்னே வேக போகிறீங்க பிறகுன்னு போட்டோம் வாங்க.
ஏ இப்போ எந்திரிச்சு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இல்லையா?
ஆமாம்.
ஆ உட்காந்துருங்க. அந்த
அப்படியே சும்மா ரெண்டு பக்கம் விளக்கி காட்டுங்க.
ஒரு பக்கம் புகையை அடிச்சிட்டு கிடக்கு, ஒரு பக்கம் பன்னி அடிச்சிட்டு கிடக்கு. எங்கிட்டு தான் தப்பிக்கிறது? இங்கே வாங்க. ஏன் ஏன் நிற்கிறீங்க?
நல்லா நிமித்து காட்டுங்க, பயிரெலாம் நிமிருங்க. அப்படியே எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க, பயிரை எடுத்து காட்டுங்க. நல்லா நிமிருங்க. ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
இங்கே அந்த
ம் ம் வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. வா பின்ன
வெயில் நேற்று நைட்டு அடிச்சது பூரா.
இது நைட்டு பண்ணது.
ம்
ஸ்டோரியாக போடலாம் ஐயா.
என்னடா?
எனக்கு ரெண்டு போடவா முதல்ல? அப்போ
ஆமாம்,
ம்
இங்கே தான் இந்த அவங்கெல்லாம் வர சொல்லியிருக்கேன்.
நான் அரையும் தானே, அரையும் அங்கே போக சொல்லுங்கண்ணே.
ம்
அங்கே இந்த அங்கேயும் போக சொல்லுங்கண்ணே. அங்கே வந்து ஆட்டோ விட்றானே. நேற்று இப்படி சத்தம் போட்டு வந்தேன்.
ம்
நிமிருங்க நிமிருங்கண்ணா.
அண்ணே அரவிந்த் ஃபோன் வச்சு தானோ?
ஆ அங்கே தானே.
ஆமாண்ணா, அங்கே பண்ணையாலையா போக சொல்லுண்ணே. அங்கே வந்து நேற்று இப்போ சத்தம் போட்டு இருந்தேண்ணா. அவனை ஆட்டோ விட்டுட்டு இருந்தேண்ணா வயலில் பயிரில் ஒன்று விட்றான்னு சொல்லி சத்தம் போட்டேன்.
ம் ம் என்ன பண்ண மனசாட்சி இல்லாத.
மாற்றி மாற்றி சொல்கிறான் இவன். அழிஞ்ச மரத்தை சொல்கிறான், அவன் சங்க மரத்தை சொல்கிறான்.
ஆ ஆ
மொத்தத்தில் பயிரில் விட்றான் அவன்.
மொத்தத்தில் நம்ம எல்லாட்டையும் ஓட்டி வந்துடணும்.
நான் சொல்லிட்டேன், நான் பார்த்துக்கோமா, பொம்பளை ஆளு தான் நிற்கிது, ஆம்பளை ஆள் நிற்கிது. ஆமாம், அங்கே இவனை போய் பார்க்க சொல்லுங்கம்மா. எல்லாம் கூட மூ ரெண்டு டு அஞ்சு. ஆமாம், மத்தியானம் ஸ்பீக்கர் போடுறது தான் அந்த பழைய மாதிரி. அந்த பக்கெட்டை காணாமா, அந்த
காலைல இருந்து எனக்கு மனசே சரியில்லை.
ம் இல்லை அதான் ஒரு இடம்னா பரவாயில்ல,
ஒரு பக்கெட் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல.
வேறுங்க எல்லாரும் பூரா அடிச்சு
நெட்டுக்காக அடிச்சிருக்கு.
சரிம்மா, ஒரு பக்கெட் மட்டும் அரைஞ்சு
நாஸ்தி நாஸ்தி பண்ணிடு.
நிற்காது.
அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு.
இது ப- இது படுத்துருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது சார், இழுத்து கட்ட முடியாது சார்.
நிற்காது சார். இது வந்து அது போட்டு உழட்டுனா தெரியும், விட்டால் படுத்துடும்.
நேரத்தில் எதுனா போடுவோம், அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் தான் போடுவோம்.
காலைல வருது அவன் பார்த்தாரா? சாவடிக்கிறதுக்கு என்ன வேலைன்னு பாருங்க.
சரி ஐயா, அந்த இதை கொடுங்க. இந்த கிழங்குங்க இந்தாங்க.